மழை தொடங்கி இருந்தது. அவ பள்ளி வாசலில நின்னு காத்துக்கிட்டு இருந்தா. கையில புத்தகம், கண்ணுல பயம். அம்மா வரல, அண்ணன் வரல. தூரத்துல ஒரு மழைக்குடை தெரிஞ்சுது. அது அப்பா. ஒவ்வொரு நாளும் போல அவர் ஓடி வந்தா. மழைக்குடைய முதல்ல அவளுக்கு கொடுத்தா. தான் நனைஞ்சுக்கிட்டே நடந்தா. அவ கேட்டா, அப்பா உங்களுக்கு நனையலையா? அவ சிரிச்சா. அப்பா நனைஞ்சா பரவாயில்ல, நீ நனையக்கூடாது. நாள்கள் ஓடின. அவ பெரியவளானா. படிப்பு, வேலை, வாழ்க்கை. அப்பா மட்டும் அதே மௌனத்தோட. ஒரு நாள் அவ வேலைக்கு போக கார்ல ஏறினா. மழை பெய்துகிட்டு இருந்தது. அப்பா மழைக்குடையோட வாசல்ல நின்னா. வேணா அப்பா, நான் கார்ல போறேன். அவ தலையசைத்தா. அவ போனா. கண்ணாடி வழியா அப்பாவை பார்த்தா. மழையில நனைஞ்சுக்கிட்டே அவ நின்றிருந்தா. அந்த காட்சி அவ மனசுல நின்றது. அன்று இரவு அப்பாவுக்கு காய்ச்சல், மருத்துவமனை. மழைக்குடை அவ கையில. அவ அழுதா. அப்பா மெதுவா சொன்னா, மழைக்குடை இப்போ நீ வைத்துக்கோ. அன்றுதான் அவ புரிஞ்சா, அப்பாவே அன்பு நிழல் மாதிரி நாம் வெயில்ல இருந்தாலும் மழையில இருந்தாலும் எப்போதும் மேலதான்.